அண்மையில் இலங்கையில் ஏற்பட்ட Ditwah புயலின் காரணமாக நாட்டுக்கு ஏற்பட்ட சேதம் என்பது சுனாமியை விடவும் மூன்று மடங்கு அதிகமானது என்று சொல்லி செய்திகள் வெளிவருகின்றன. Ditwah புயலின் பொருளாதார இழப்பு தோராயமாக ஆறு முதல் ஏழு பில்லியன் அமெரிக்க டாலர்கள் வரை இருக்கும் என்று மதிப்பிடப்படுகிறது. இது இரண்டாயிரத்து நான்காம் ஆண்டு சுனாமியில் ஏற்பட்ட சேதத்தை விட மூன்று மடங்கு அதிகம் என்று அதிகாரி ஒருவர் தெரிவித்திருக்கிறார். புதிதாக நியமிக்கப்பட்ட அத்தியாவசிய சேவைகள் ஆணையாளர் ஜெனரல் பிரபாத் சந்திரகீர்த்தி இது ஒரு உத்தேசமான மதிப்பீடு மட்டுமே என்றும் பேரிடருக்கு பிந்தைய முறையான மதிப்பீடு பின்னர் மேற்கொள்ளப்பட்டு பொருளாதார மீட்பு திட்டம் உருவாக்கப்படும் என்று கூறினார். அவரை பொறுத்தவரை இரண்டாயிரத்து நான்காம் ஆண்டு ஏற்பட்ட சுனாமியினால் ஏற்பட்ட பொருளாதார சேதம் ஒன்று தசம் ஐந்து முதல் இரண்டு பில்லியன் அமெரிக்க டாலர்கள் வரை இருக்கும் என மதிப்பிடப்பட்டது. ஆனால் இப்போது Ditwah புயல் ஏற்பட்ட தாக்கம் என்பது மிக பெருமளவில் இருக்கிறது. ஆறு முதல் ஏழு பில்லியன் வரை பொருளாதார இழப்பை ஏற்படுத்தி இருப்பதாக செய்திகள் குறிப்பிடுகின்றன.